ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெண்களாகிய நம்ம வந்து வீட்டில் இருந்து ரோஜா செடி வளர்க்குறது மூலயமா எப்படி நம்ம பணத்தை ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்களாகிய நம்மளால் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நம்மளை தனிப்பட்ட வருமானம் ஏதோ ஒன்று இருந்து தான் ஆகணும். நம்ம வந்து ஃபுல்லாக நம்மளுடைய ஹஸ்பண்டுடைய கையை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது நம்ம வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வந்து சம்பாத்தியம் பண்ணணும், காசு சேமிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் வந்து எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போது ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி மைண்டு இருந்தாலும் எந்த மாதிரி பணத்தை சேமிக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. அவங்களுக்கான டிப்ஸ் தான் இந்த சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இதில் நம்ம வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், சும்மா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நம்மளால் ஈஸியாக பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும். அதாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் ஒரு ரோஸ் செடி வாங்கி வச்சு உங்கள் வீட்டில் வளர்த்துட்டு வாங்க. கொஞ்ச நாள்ல என்ன ஆயிரும், அது வந்து கொஞ்சம் பெருசாகி பதியம் போட்டு வ கொடுக்குற அளவுக்கு நமக்கு வந்து என்ன செய்யும், அந்த செடி நல்லா வளர்ந்துரும். அப்போது அந்த பக்கத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நாலஞ்சு ரோஸ் செடி உங்கள் செடியிலேருந்தே பதியம் போட்டு வச்சு எடுத்து பக்கத்தில் உள்ளவங்கக்கிட்ட சேல்ஸ் பண்ணுங்கள். அதாவது கொடுக்கும்போது நீங்கள் நர்சரியில் போய் வாங்குறத விட ஒரு பத்து ரூபா கம்மியாவது வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க வந்து என்ன செய்வாங்க, ரோஸ் செடி வந்து வாங்குவாங்க. நீங்கள் இதுக்காக ஜாஸ்தி டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஏதோ பாலித்தீன் கவரில் கொஞ்சம் மண் அள்ளி வச்சு அந்த ரோஜா தோப்பை வளைச்சி வச்சு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு தண்ணி தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாசத்துல அந்த செடி வந்து கண்டிப்பாக துளிர்விட்டு தழுக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த செ செடி வந்து சேல்ஸுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்படி நீங்கள் மாதத்துக்கு ஒரு ரெண்டு செடி ஃபஸ்ட்டு விற்றாலே போதும், உங்களுக்கு வந்து உங்கள் செலவுக்கு வந்து கை கொடுக்கும் கண்டிப்பாக. அப்போ நீங்கள் ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுக்குறீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் வந்து செ உங்கள் செடி வந்து பிரபலமாயிரும். எல்லாருக்குமே இப்போ வந்து வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அப்படிங்கிற வைக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த இதில் உங்கள் ரே ரோஸ் செடியை வாங்கி கொண்டு கண்டிப்பாக வச்சு வளர்ப்பாங்க. அதன் மூலம் உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வந்து கொண்டே தான் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஜாஸ்தி டைம் கூட எதுவுமே என்ன செய்ய வேண்டாம், ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் வீட்டிலே இருந்த மாதிரியும் ஆச்சு, பணம் சம்பாதிச்ச மாதிரியும் ஆச்சு, நம்ம வீட்டுக்காருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரியும் ஆச்சு. ரோஸ் செடின்னு வச்சிங்கன்னா ஒரு கலரில் மட்டும் வைக்காதீங்க, கொஞ்சம் நிறைய கலரில் வைங்க. அப்போ தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கலர் பிடிக்கும். அப்போ அந்த கலர் பர்டிகுலர் கலர் வந்து வேணும் அப்படின்ட்டு அவங்க வந்து கேட்பாங்க. நம்ம வந்து ஈஸியாக பதியம் போட்டு கொடுக்குறதுக்கு வசதியாகவும் நமக்கு வந்து என்ன செய்யும் இருக்கும். அது பதியம் போட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரோஸ் செடியிலேருந்து எப்படி நம்ம நிறைய ரோஸ் செடியை உண்டு பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்குறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணினீங்கன்னா நம்ம வந்து ஒரு செடி வச்சுட்டு நிறையா செடியை வந்து என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும். இது என்னவோ சின்னதாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் தெரியும். ஆனால் நாளடைவில் இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும்.